ஹரே கிருஷ்ணா. அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னா என்ன? முதல்ல எந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பரம்பரையாக இருந்தாலும், அதாவது வேதங்களை உண்மை அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய குரு பரம்பரா, இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பரம்பரா அப்படின்னு சொல்லப்படுது. வேதங்களை உண்மைன்னு ஏற்றுக்கிட்டவங்கள மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், இந்த மாதிரியான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையாக ஏற்றுக்க கூட முடியும். ஆனால் இந்த வேதத்தினுடைய வேதாந்த பகுதிகளில் பரபிரம்மத்தை எப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு சம்பிரதாயத்தின் ஆச்சாரியர்களும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்கவுங்களுடைய ஒரு சம்பிரதாயத்தின் அடிப்படையில் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு சித்தாந்தத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், அத்வைதத்தை வந்து சொல்லக்கூடிய சம்பிரதாயம் சங்கரருடையது, பரமசத்தியத்தம்மன் பிரம்மம் ஒன்றே சத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி வந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள்ட்ட வந்து விசிஷ்டாத்வைதம் அப்படின்னு, மாத்வர்கள் வந்து துவைதம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இது மாதிரி இன்னும் வந்து சுத்த அத்வைதம், இன்னும் நிறைய அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் நம்மளுடைய கௌடிய சம்பிரதாயத்தில் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு பேர். ஆச்சிந்தையிதும் அசக்கிய, புத்தினால் புரிந்து கொள்ள முடியாதபடி பகவான் வந்து எப்படி இருக்கிறாரு, ஒரே நேரத்தில் ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கிறார். அதாவது பேதமாகவும் இருக்கிறாரு, அபேதமாகவும் இருக்கிறார். இதுதான் வந்து நமக்கு சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லிக் கொடுத்த ஒரு தத்துவம். இது எப்படி அல்டிமேட்டானதாக வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இந்த தத்துவம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சிம்பிளாக தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். முதல்ல பேதம்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் அபேதம்னா என்னங்கிறதையும் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். இந்த பேதம் அப்படிங்கிறது வந்து மூணு விதமான பேதம் வந்து சொல்லப்படுது. ஒன்று வந்து சஜாதிய பேதா. அதாவது சஜாதிய அப்படின்னு சொன்னால் ஒரே இன வகைன்னு சொல்லலாம், ஜாதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜாதி அப்படின்னு சொன்னால் மனிதர்கள். இப்போ மனிதர்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து இருக்கக்கூடிய மனிதர்களெல்லாம் மனிதர்கள்னு சொல்லும்போது அது சஜாதியம், ஒரே கேட்டகரி அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். விலங்குகள் வேறு, மனிதர்கள் வேறு அப்படின்னு வந்து சொல்லும்போது மனிதர்களெல்லாம் ஒரு கேட்டகரி, அவங்களாம் என்ன சஜாதியம். அதுக்கப்புறமா வந்து விஜாதிய பேதம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. விஜாதியம் அப்படின்னு சொன்னால் டோட்டலாக வேறு ஜாதி அப்படின்னு சொன்னால் இப்போ சொன்ன மாதிரி மனிதர்கள் மிருகங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே டிஃப்ரெண்ட் கேட்டகரி. ஸோ இது வந்து விஜாதியம். மூணாவது வந்து சுவகத பேதம் அப்படின்னு சொன்னால் தனிப்பட்ட ஒவ்வொரு நபர்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு பேதம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்மளுடைய வலது கையில் இருக்கக்கூடிய ரேகைக்கும் இடது கையில் இருக்கக்கூடிய ரேகைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். வலது கைக்கும் இடது கைக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும். வலது காதுக்கும் இடது காதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ வலது கையில் இருக்கக்கூடிய விரலுக்கும் இடது கையில் இருக்கக்கூடிய விரலுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு உடலுக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட். இந்த மூணு விதமான டிஃப்ரெண்ட்டும் வந்து பகவான்கிட்ட கிடையாது. சஜாதியம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன? ஒரே ஜாதி அப்படின்னு பார்த்தோம். ஒரே ஜாதினா இப்போ கிருஷ்ணர் பகவான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கிருஷ்ணருக்கு இணையாக வந்து பகவானாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்போ பகவானுக்கு நிகரானவங்க யார் அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது. அதனால் வந்து அந்த சஜாதிய பேதத்தினால இன்னொருத்தர் வந்து பகவானாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ அவர் ஒருத்தரே பகவானாக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். விஜாதிய பேதம் அதுவும் வந்து இருக்குன்னு சொல்ல முடியாது. பகவான் வேறு, பௌதிக உலகம் வேறு. அப்போது அந்த பௌதிக உலகம் அப்படிங்கிறது தானே சுயமாக அது வந்து இயங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது இயங்க முடியாது. அது பகவான்கிட்ட இருந்து வேறு வேறுபட்டதாகவும் இருக்குது, அதே நேரத்தில் அது பகவானை சார்ந்ததாகவும் இருக்குது. சுவகத பேதம் அதுவுமே வந்து பகவான்கிட்ட வந்து கிடையாது. ஏன்னா பகவானுடைய தேகம் நம்மளுடைய தேகத்தை மாதிரி வந்து கிடையாது. அவருடைய தேகம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆன்மீகமான ஒரு தேகம் அப்படிங்கிறதுனால அவருடைய ஒவ்வொரு அங்கமும் ஒரே மாதிரி தான். அவர் மொத்த உடலுமே வந்து ஒன்று தான். அவர் நம்மளுடைய உடலில் மாதிரி வந்து இந்த கை வேறு அந்த கை வேறு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பகவானுடைய தேகத்தில் கிடையாது. ஸோ இதனால் கிருஷ்ணர் இந்த மூணு விதமான பேதங்களும் இல்லாமல் இருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர்கிட்ட வந்து பேதமும் இருக்குது. என்ன மாதிரியான பேதம் இருக்குது அப்படின்னு சொன்னால், அவர் சக்திமான், அவர்கிட்ட அந்த சக்தி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த சக்தியினால் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, பலவிதமான செயல்களை வந்து அவர் பண்ணுறார். உதாரணத்துக்கு இந்த பௌதிக உலகத்தை வந்து சிருஷ்டி பண்ணியிருக்கிறார். இந்த பௌதிக உலகம் அப்படிங்கிறது வந்து பகவான்கிட்ட இருந்து பிரிந்து இருக்கக்கூடியது. அதுவும் பகவானும் ஒன்று அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பௌதிக உலகம் அழியக்கூடியதாக இருக்குது, மாற்றங்களுக்கு உட்படக்கூடியதாக இருக்குது. இப்போ அந்த பௌதிக உலகம் வந்து பகவானே தான், பகவானும் அவரும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால், அப்போ பகவானுக்குள்ள அந்த மாற்றங்கள் நடக்கக்கூடியத மாதிரியான ஒரு பிரச்சனை வரும். ஸோ அது பகவானுடைய தேகத்தில் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சாஸ்திரங்கள் அதுதான் சொல்லுது. பகவானுக்கிட்ட எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது, பிரம்மத்துக்கிட்ட எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மம் அப்படின்னா பகவான், அவருடைய ரூபத்தில் எந்த விதமான ஒரு மாற்றமும் ஏற்பட போகிறது கிடையாது. ஸோ அப் அதனால் இந்த பௌதிக உலகம் அப்போ அவர்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டாக வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அந்த பௌதிக உலகம் அவர்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டாக வந்து இண்டிபெண்ட்டாகவும் இல்லை, அதே நேரத்தில் அந்த பௌதிக உலகம் அவரும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ இதுதான் வந்து அச்சிந்திய பேத அபேதம். ஒரே நேரத்திலேயே வந்து அது பகவானுடைய சக்தியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் அவர்கிட்ட இருந்து அது வேறுபட்டதாகவும் இருக்குது. இதுதான் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. இந்த ஒரு தத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டானது. ஏன்னா கம்ப்ளீட்டாக அது அவர்கிட்ட இருந்து சுதந்திரமானதும் கிடையாது, அதே நேரத்தில் ரெண்டும் ஒன்று அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு ஒன்று அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அப்போ பகவான்கிட்ட வந்து இம்பியூரிட்டி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த பௌதிக உலகத்தில் நம்ம அந்த இம்பியூரிட்டி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அந்த இம்பியூரிட்டி இருக்குது அப்படின்னா அதை எப்படி வந்தது? பகவான் தானே சிருஷ்டி பண்ணார். அவர்கிட்ட இல்லாமல் எப்படி வந்து அந்த அதை அவர் வந்து சிருஷ்டி பண்ணியிருக்க முடியும்? கண்டிப்பாக அவர் தான் அதை வந்து சிருஷ்டி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அது அவருக்கு உள்ளுக்குள்ளே அவருடைய சொரூபத்தில் அது கிடையாது. அது வந்து எப்படி இருக்குது? அவரை விட்டு பிரிஞ்சிருக்கு. அவருடைய சக்தி தான், ஆனால் அதே நேரத்தில் அது அவரை விட்டு பிரிஞ்சிருக்கு. எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து நிழல் இருக்குது. ஒரு மனிதன் அவன் வந்து என்னன்னா அவனுடைய உடல்லேருந்து அந்த நிழல் வந்து கீழே விழுகுது. அப்போ அந்த நிழல் வந்து ஒரே சமயத்தில் அந்த தேகம் இல்லாமல் அந்த நிழல் வந்து என்ன ஆகாது, வரப்போகிறது இல்லை. அப்போ அந்த நிழல் எதை சார்ந்திருக்கு? அந்த தேகத்தை சார்ந்திருக்கு. அந்த நிழல் வந்து அதே சமயத்தில் அந்த உடலுக்கு உள்ளுக்குள்ளே இல்லை, அது வெளியில் இருக்குது. அந்த தே அந்த நிழல் அந்த உடலை விட்டு வெளியில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த நிழல் தானாக வந்து செயல்பட முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த நிழல் தானாக வந்து செயல்பட முடியாது.
அதுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த பௌதிக உலகம் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய ஒரு எனர்ஜி. ஸோ பகவான்கிட்ட எண்ணற்ற அந்த சக்திகள் இருக்குது. அந்த சக்திகள் மூலமாக வந்து பகவான் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரியான சிருஷ்டிகளெல்லாம் வந்து பண்ணுறாரு. ஸோ அதனால் அந்த பௌதிக உலகம் பகவானை சார்ந்து இருக்குது, அவருடைய விருப்பப்படி அது வந்து இயங்குது. அதனால் அது பகவானை சார்ந்து இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் அது பேதம் இல்லாமலும் இருக்குது. பகவானும் இந்த பௌதிக உலகமும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எந்த விதத்தில்? ஏன்னா அது பகவானுடைய ஒரு சக்தி அப்படிங்கிறதுனால. அந்த சக்தி பகவானை விட்டு பிரிந்து இல்லாமல் இருக்கிறதுனால, பிரிந்து அந்த சக்தி சுதந்திரமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் ரெண்டு ஒன்றா ரெண்டு ஒன்று. அதே நேரத்தில் அந்த பௌதிக உலகம் பகவானை விட்டு பிரிந்திருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அது பேதமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த பௌதிக உலகம் பகவானுடைய சுரூபத்துக்குள்ளே அது கிடையாது. ஸோ பகவானுடைய சொரூபம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வந்து சின்மயமானது, அதாவது ஆன்மீகமானது. அதனால் அந்த ஆன்மீகமயமான தேகத்துக்குள்ளே எந்த விதமான ஒரு மாற்றங்களும் வந்து ஏற்படாது. ஸோ அதனால் ஒரே நேரத்தில் பகவானுடைய சக்தி அவருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால அவர் பேதமற்றவராகவும் இருக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த சக்திகள் அவரை பிரிந்து வெளியில் வந்து செயல்படுறதுனால அவர் வந்து பேதம் உள்ளவராகவும் இருக்கிறார். ஸோ இதனால தான் வந்து இது அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு ஃபிலாசபி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பகவான் பேதமற்றவர் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பௌதிக உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மாயை அதுவும் பகவானுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். பௌதிக உலகத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் அதுவும் பகவானுக்குள்ளே நடக்குது அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். பிரம்மத்துக்குள்ளே நடக்குதுன்னு சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ அதெல்லாம் பிரம்மத்துக்குள்ளே கிடையாதுங்கிறது தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஒரே சமயத்தில் வந்து இது ரெண்டுமே வந்து ஒரு இடத்துல இருக்க முடியாது. அப்போ அந்த அபேதம் அப்படிங்கிறத நம்மளால் என்ன சொல்ல முடியாது, ஏற்றுக்க முடியாது. சரி, இது வந்து பகவான் இருக்கிறாரு, பகவானுக்கு இந்த பௌதிக உலகம் ஒரு விசேஷமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அதுவும் நமக்கு வந்துட்டு முழுமையாக வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னாலும் திரும்ப அதே தான், இந்த பௌதிக உலகம் பகவானுக்கு வந்து ஒரு விசேஷமானது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால், அப்போ பௌதிக உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த மாற்றம் வந்து இந்த பகவான் அப்படிங்கிற அந்த தேகத்தில் அது வந்து ஒரு விசேஷமாக இருக்கிறதுனால அதில் நடக்கக்கூடிய மாற்றம் இந்த பௌதிக உ இந்த பகவானுடைய உடல்லையும் வந்து நடக்குது அப்படின்னு நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் அங் இதை வந்து நம்ம பகவானுக்கு ஒரு விசேஷமாக ஏற்றுக்க முடியும். எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொன்னால், நம்ம அதை பகவானுடைய ஒரு சக்தி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கும் போது அதை ஒரு விசேஷமாக நம்ம வந்து ஏற்றுக்க முடியும். ஆனால் அந்த சக்தி இல்லாமல் அது பகவானுடைய ஒரு சொரூபமே அப்படின்னு சொரூபத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது அதோடைய ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்போ அந்த தேகத்திலேயே வந்து அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகுது. ஸோ அதனாலேயும் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இதை பகவானுடைய தேகத்தில் இது வந்து ஒரு விசேஷமானது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்றுக்க முடியாது. ஸோ ரெண்டுமே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு நம்ம வந்து சொல்லவும் முடியாது. ஏன்னா கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ஏன்னா அது பகவானுடைய சக்தியில் இருக்குது, பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த அச்சிந்திய பேதாபேத தத்துவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கானது. சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்கிறது. இந்த ஒரு தத்துவத்தின் மூலமாக பகவான் ஒரே நேரத்தில் அவர் வந்து பேதம் இல்லாதவராகவும் இருக்கிறாரு, பேதம் உள்ளவராகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க முயற்சி செய்யலாம். ஆனால் அச்சிந்திய அப்படின்றதுக்கான ஒரு மீனிங்கே என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அதனால் இது எந்த அளவுக்கு நம்மளால் ஒரு ரியாலிட்டியில் நம்மளை இதை வந்து புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் வந்து நமக்கு சைத்தன்ய மகாபிரபு இந்த தத்துவத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த தத்துவம் உயர்ந்தது. நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியாமல் இருந்தால் கூட கண்டிப்பாக இது வந்து ஒரு உயர்ந்த ஒரு தத்துவம் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா.